இரட்டை இலை சின்னத்தை பெற லஞ்சம் கொடுக்க முயன்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து தினகரன் பெயில் கிடைத்ததால் சென்னை திரும்பினார். அப்போது சென்னை விமான நிலையத்தில் அவர் கூறுகையில், மீண்டும் தீவிர அரசியலில் ஈடுபடுவேன் என்று கூறினார். இது அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதனை அடுத்து நேற்று தினகரன் தனது ஆதரவாளர்களுடன் திடீர் ஆலோசனை நடத்தினார். அந்த கூட்டத்தில் சிறைக்கு சென்ற பிறகு யார் யார் என்னென்ன பேசினார்கள் என்று ஆதரவாளர்கள் கூறியதாக கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடிக்கு எதிராக செயல்படும் செந்தில் பாலாஜி, தோப்பு வெங்கடாச்சலம், பழனியப்பன் மற்றும் தங்கத்தமிழ் செல்வன் ஆகியோருக்கு பதவி வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த கூட்டம் குறித்து தினகரன் ஆதரவாளர் கூறுகையில், அமைச்சர்கள் ஜெயக்குமார், வீரமணி, தங்கமணி, வேலுமணி ஆகிய 4 அமைச்சர்களை நீக்க வேண்டும் என வலியுறுத்தியதாக தெரிவித்தார். மேலும் கட்சியை எடப்பாடி கட்டுப்பாட்டில் இல்லாமல் தினகரனே கட்சியை கைப்பற்றி வழிநடத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்ததாகவும் கூறினார். இதனால் எடப்பாடி அரசுக்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நாளை பெங்களூரு சிறையில் உள்ள சசிகலாவை தினகரன் சந்திக்க உள்ளார். அந்த சந்திப்புக்கு பிறகு அதிமுகவில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.